அடேய் வந்து எதை ஆப் பேசிக்க சொன்னா நான் உள்ள போறேன் நான் போறேன் சரி உள்ள எல்லா சத்தமா இல்ல உங்களுக்கு தெரியه உங்களுக்கு சும்மா பண்ணிடலாம் நம்ம ரகம் செலவு பண்ணிடலாம் நீங்க கேட்கிற வைக்கலாம் என்ன பண்றீங்க அப்புறம் அதுப்சி தெரியه உங்களுக்கு கச்சனா மாமா வர்றீங்களா நீ நீ இன்ஃபார்ம் பண்ணிடறா பண்ணிடலாம் எல்லா Why should you feed them? Why આન બટ બટ ગારેને સુનવા બટ ફોન કર કરવા ફોન કર કરવા ને સુનવા આઈ આઈ બેટા સુનવા કેનલ ની ના બેટા